விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய இந்த சனி பகவானானவர் ஜூலை முதல் வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி வக்ரம் அடைகிறதுனால சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகளும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகளும் உண்டாக வாய்ப்புகள் அதிகம். இந்த ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையில் அதிரடி மாற்றங்கள் மற்றும் சில அதிர்வலைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொளி. இந்த காணொலியை முழுக்க பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையான தகவல் அது கண்டிப்பாக கிடைச்சிரும். இந்த சனி வக்ரம் நாலு மாதம் இருந்தாலும் இந்த நாலு மாதத்துக்கு உண்டான பாதிப்புகள் தான் இன்னுமேட்டு வர கால நாலு வருஷத்துக்கும் உண்டான பலன். அதுக்கப்புறம் நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் எப்படி உஷாராக இருக்கணும், எந்த இடத்துலலாம் உங்களுக்கு லாபம் இருக்க போகுது, எந்த இடத்துலலாம் நஷ்டம் வரப்போகுது, எந்த இடத்துலலாம் சாதகமாக இருக்க போகுது, இன்னும் எந்த இடத்துல பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றின முழு காணொளி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐஸ்வர்யம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். தொடர்ந்து வர வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய இந்த பதிவினை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்கக்கூடிய சனி ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரமடைகிறார். அது சனிக்கு அஞ்சாம் வீட்டில் சூரியன் வரும்போது சஞ்சரிக்கும் போது வக்கரம் பெற்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்கரகதி நிவர்த்தி அடைகிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்கரகாலம் ஆரம்பிக்கிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்கரகாலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்கர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும், கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். மகர ராசி உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், மொத்த தசா காலங்கள் ஆறு வருஷம். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் எவ்வளோ தசா இருப்புன்னு பார்த்துக்கோங்க. மூணு வயசு வரைக்கும் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு ரெண்டு வயசு இருக்கலாம். என்னோடய கால்குலேஷனுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக மூணு வருஷம் எடுத்துக்கிறேன். சந்திர திசை ஒரு பத்து வருஷம், செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், மொத்தம் இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த ஏழரை சனியால் மிகப்பெரிய பாதிப்புகள் உண்டாக்கி இப்போ பாத சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாத சனி உங்களுக்கு இந்த சனி வக்ரமானது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வரைக்கும் உடல்நிலையில் பாதிப்பு அதிகமாக இருந்த கல்லூரி மாணவர்களுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ இந்த ஜூலை முதல் நவம்பர் வரை நான்கு மாத காலங்கள் பிரச்சனைகளை சற்றே குறைந்து நிம்மதி பெருமூச்சு விட வைக்கும். தேவையற்ற முதலீடுகளை தவிர்க்கக்கூடியதாகவும், அதே மாதிரி படிப்பில் நேர முழு நேர கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்தவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்க நுழைக்க வேணாம். உங்களுடைய பிரச்சனை மூன்றாம் நபரை தலையிட வைக்க வேண்டாம். வேலை செய்கிற இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அவசரப்பட்டு வேலையை விட்டு வரக்கூடாது. அம்மாவுடைய உடல்நிலையில் அக்கறை தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்கு இருக்குது. சூரிய திசை எட்டுக்குடையவர் திசை, அதில் தான் பிறக்கிறீங்க. சந்திர திசை பத்துக்குடையவர், சந்திர திசை ஏழுக்குடையவர். அப்புறம் செவ்வாய் திசை வந்து உங்களுக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய திசை அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு வயது வரும்போது செவ்வாய் திசை நடப்பில் இருக்கும். அப்போ வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருவார். சிறு சிறு நோய் தொந்தரவுகள் ஏற்பட்டு அதனால் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டது வந்து இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகும். ஒரு சில பேருக்கு இந்த சனி வக்ரம் வரப்ப உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறக்கூடிய நிலை கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அடுத்தது ராகு திசை இருபது வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும். ராகு திசையில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் ராகு எப்படிப்பட்ட ஆதிபத்தியம், காரகத்துவம் மற்றும் ஒரு ஒரு நட்சத்திர சாரம் எல்லாம் வாங்கியிருக்கிறத பொறுத்து பலன் வரும். ஆனால் மகர ராசிக்கு நட்பு தான். சனியானவர் ராகுக்கு நட்பு தான் அப்படிங்கும் போதும் திசைகள் ஒன்றும் பெரிய அளவில் பாதிக்காது. இருந்தாலும் ராகு திசை இருபதுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு எண்ணில் அடங்காத ஒரு சில பிரச்சனைகள், மாற்று பாலினத்தரால் ஒரு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கோ, பெண்ணாக இருக்கும்போது ஆணுக்கோ பிரச்சனைகள் வரக்கூடும். தொழிலில் நிம்மதி இல்லாத நிலைமை, கடுமையான உழைப்புக்கு பேரில் மட்டுமே நல்ல பேர் வாங்க முடியும். சில இடத்துல அவமானங்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிற வருவோம். ஜாதகத்தில் திருமண யோகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே சமயத்தில் பிரச்சனையும் கொடுப்பார். அப்படிங்கும்போது உஷாராக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்க ட்ரை பண்ணணும். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா மட்டுமே அது முழுமையான பலன். ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா திருமண பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. திருமணத்துக்கு உண்டான தோஷங்கள் ஏதாவது இருக்கா, இல்லை பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் அது முழு விவரத்துக்கு கன்க்ளூஷன் கொடுக்க முடியும். இந்த ராகு திசை பொதுவாகவே காளி வழிபாடு பண்ணுங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வரும். அடுத்தது குரு திசை முப்பத்தெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும்.
இந்த குரு திசை பொதுவாகவே உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய சவாலான விஷயங்கள்லாம் கலைந்து நல்ல ஒரு விஷயம் நடக்கக்கூடியதாகவும், பன்னெண்டுக்கும் மூணுக்கும் உடைய மறைவு ஸ்தானத்து திசைங்கிறதுனால பெரிய நன்மைகளை கொடுக்கலனால ஆவரேஜாக கொண்டு போகும். உங்கள் வாழ்க்கை முறையை உத்தியோகம் தொழிலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். நல்ல வழியில் கைட் பண்ணுறவங்களோட போகக்கூடிய நிலை வரும். குரு திசை மிகப்பெரிய பாதிப்புக்கு இந்த சனி வக்ரத்தப்போ இருக்காது. சனி வக்ரம் நல்லதே உங்களுக்கு இந்த குரு திசையில் பண்ணும். உத்தியோகத்தில், தொழிலில், பெண்களுக்கு இப்படிலாம் குரு திசை நல்ல ஒரு மாற்றங்கள். அடுத்தது சனி திசை ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும். இந்த சனி திசையில் மட்டும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்று உங்களுடைய ராசியாதிபதி மற்றும் ரெண்டுக்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால தனத்தில் பொருளாதாரத்தில் நெருக்கடி கொடுப்பார். சனி வக்ரம் அடையும் போது அந்த பாதிப்பை கொஞ்சம் குறைப்பார். அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள், உங்களுடைய சொல்லினால் ஒரு சில அந்த நேரத்தில் பயங்கரமான பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. உங்கள் சொந்தக்காரங்களே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பிரச்சனையை கொடுத்துருப்பாங்க. மிக நெருங்கின சொந்தக்காரங்களே ப்ராப்ளம் கொடு வம்பு கேஸு வழக்கு கோர்ட்டு எல்லாமே இந்த சனி வக்ர பீரியடில் முடிஞ்ச அளவுக்கு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நட்பு ரீதியான பிரச்சனைகள், ஒரு சில பேர் கடன், நோய், எதிரி அப்படிங்கிறதுலாம் மூணு விஷயங்களை கொடுத்து கொடுமைப்படுத்தும் இந்த சனி திசை. இந்த வக்கர காலங்களை கொஞ்சம் மூணு மாதம் ரெஸ்ட்டு கொடுக்கும் கண்டிப்பாக. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சில இந்த நாலு மாதம் உள்ள ரிலீஃப் தான் இனிமே வர நாலு வருஷத்துக்கு உண்டான ஒரு விஷயம் பண்ணும். இப்போ ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா லேண்டில் கோல்டில் பண்ணுங்கள். லேண்டர் ப்ராப்பர்ட்டி செக் பண்ணுங்கள். கோல்டுன்னு நல்ல இடத்துல வாங்குங்க. இது மட்டும் தான் நீங்கள் கவனம் செலுத்தணும். மற்றபடி எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் பண்ணக்கூடாது. லாட்ரி, ஷேர் மார்க்கெட் போன்ற சூதாட விஷயங்களில் அறவே பண்ணவே கூடாது. இது வந்து ஒரு விஷயம். புதன் திசை எழுபத்தி மூணு வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும். இந்த புதன் திசை புதன் திசை பொதுவாகவே மகர லக்னத்துக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடைய ரெண்டு எதிர்நிலைகளை பெறுவார். என்றாலும் ஒன்பதாம் பாவத்தின் பலனை மேலோங்கி இருக்கும் என்பதனால் மகர லக்னத்துக்கு புதன் திசையில் பரிபூர்ண பாக்கிய பாக்கியாதிபதியாக அவர் செயல்படுவார். ஆனால் பனிரெண்டில் மறைந்து ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தி விட்டால் பாக்கியாதிபதி பத்தியம் மறைந்து ஆறாம் இடத்து பலன் ஓங்கி தன் தசாபுத்திகளை ஜாதகருக்கு கடுமையான நோய், எதிரி, கடன் பிரச்சனைகளை சிக்க வைத்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் புதன் திசையில் பொதுவாகவே பன்னிரெண்டில் இந்த புதன் மறையக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டுமே நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த புதன் திசையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் நோய், எதிரி, கடன் கொடுக்கறதுனால கொஞ்சம் இருக்கணும். அது எந்த இடத்த இருக்குதோ அதை பொறுத்து பலனை கொடுப்பார். புதன் அஸ்தங்கமாயிட்டார்னா ஒரு சில உடல்நிலை தொந்தரவு கண்டங்களை கொடுத்துருவார். அதனால் புதன் திசையில் ஜாகிரதையாக தான் இருக்கணும். கேது திசை தொண்ணூறு வயசுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும்.
ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஞான மார்க்கத்தை பயன்படுத்தக்கூடியதாக இந்த தசாக புத்தி காலங்கள். ஆன்மீக வழிபாடில் உங்கள் மனசு சிந்தனை எல்லாம் போகும். அதாவது கடவுளை நோக்கியே உங்களுடைய பயணம் இருக்கும். குரு பார்வை கேதுக்கு இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆன்மீகத்தினால் நல்ல பேர் இருக்கும். இல்லை குரு பார்வை இல்லைங்க கேது இருக்குது அப்படின்னா உடல்நிலை பிரச்சனைகள், மனசளவில் ப்ராப்ளம்ஸ், அதாவது ஏதாவது அன்கான்ஷியஸ் போகிறது, அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டு கஷ்டப்படுத்திக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் இந்த கேது திசையில் இருக்கும். இந்த கேது திசையில் முக்கியமாக ஞானகாரகனான விநாயகரை வழிபட்டுட்டு வர்றது மனசார நீங்கள் வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக இந்த ஏழரை சனியோடைய தாக்கத்தின் பிடியில் இருக்கக்கூடிய கேது திசைக்காரங்களுக்கு ஒரு பெரிய கெடுதலை பண்ணாது. வயது முதிர்ந்த பிறகு வருகின்ற ஒரு சில தொந்தரவுகள் மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இல்லை. இந்த கேது திசை உங்கள் ஞானத்தை கொடுக்கும், வழி நடத்தக்கூடிய விஷயங்களை பண்ணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மனசுக்கு பிடிக்காததெல்லாம் செய்யாதீங்க, அதை பற்றி நினைக்காதீங்க. அதே மாதிரி தெய்வ வழிபாடு மேலேயே உங்களுடைய சிந்தனை முழுக்க இருக்க, ஆன்மீக ஆன்மீகத்தை யார் வேணாலும் எந்த கடவுளை வேணாலும் கும்பிடுங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் பெற்றிருக்க மிகப்பெரிய வெற்றிகள், மனசாந்தி, மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். வழிபாடாக மகர ராசி உத்திராடம் டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வம் வரும் அப்படின்றத நம்பிக்கை வைங்க. குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனி ஹோரையில் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும், நல்லதை கொடுக்கும். இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.